வர இருக்கிற ஜனாதிபதி தேர்தலில் போட்டி போட இருக்கின்ற பிரதான வேட்பாளர்களில் மூன்று பேர் வந்து போயிருக்கணும். அப்போ இப்படி வந்து போயிருக்கல ரெண்டு விடயங்கள் அதில் முன்னெடுக்கப்படுது. காவாசிதாரியலா, அரைவாசிதாரியலா, முக்காவாசிதாரியலா, முழுவாசிதாரியலா என்று சொல்லி நாங்கள் அப்படி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் நம்புகிறேன். நாங்களெல்லாம் கோட்டை விட்டு போட்டு அதை தாரியா இதை தாரியா என்று கேட்கறது அது எங்களுக்கு அசங் அசிங்கம் அல்லது எங்களுக்கு அவமரியாதை என்று நான் நிற்கிறேன். இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டம் புதிய முறையிலேயோ அல்லது பழைய முறையில் நடைமுறைப்படுத்துகிறென்றால் நாடாளுமன்றத்தில் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வர வேணும். ஒரு புதிய அந்த அந்த சட்டத்தை திருத்தி தேர்தலுக்கு போகலாம். அதுவரையில் யார் தலைகீழாக நின்றாலும் தேர்தல் நடத்துறது சாத்தியம் இல்லை. தென்னிலங்கை அரசாங்கமாக இருக்கலாம், இந்திய அரசாங்கமாக இருக்கலாம், அல்லது சர்வதேச சமூகமாக இருக்கலாம். அவைகள் எல்லாரும் வந்து தங்கட நலன்களில் இருந்து கொண்டுதான் பிரச்சனையை பாப்பினமே ஒழிய எங்கட நலன்களை முன்னிறுத்த மாட்டினோம்.